TTVDhinakaran தன்னை நிரூபிக்காத தமிழக வெற்றி கழகத்துடன் கூட்டணி வைப்பதாக பேசுவது அவரின் கட்சிக்கு அவல நிலை என பாஜக தேசிய பொதுக்குழு உறுப்பினர் Sarathkumar தெரிவித்துள்ளார். சென்னையில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், தமிழக வெற்றிக் கழகம் மக்களுக்காக என்ன செய்து இருக்கிறார்கள்? ஒரு சாதாரண அரசியல் இயக்கமாக செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். அவர்களிடம் அரசியல் புரிதல் இல்லை என அவர் தெரிவித்துள்ளார்.
அவலம் என்று சொன்னேன். ஏன்னா அவர் வந்து ஒரு இயக்கத்தை ஆரம்பிச்சிருக்கு. அந்த இயக்கத்தில் அவர் எடுத்த காரணம் எதற்காக அந்த இயக்கம் ஆரம்பித்தார் என்று அன்பு சகோதரர் டிடிவி நல்ல நண்பர் தான், அவங்க எடுத்திருக்காங்க. அப்படி இருக்கும்போது அந்த முயற்சியில் வழியில் செல்லும் போது இங்கே வந்து அவர் தாவாக்கை வந்து இன்று புதிதாக எதையும் நிரூபிக்காத ஒரு இயக்கத்துடன் சேருகிறேன் என்று சொல்வது அவர் இயக்கத்திற்கு அவலமாக இருக்கும் என்று சொன்னார். அது இப்பயும் அதை தான் சொல்றேன். தாவேக்கா யாரு? நான் அவங்கள பற்றி அதிகமாக பேச விரும்பலை. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அவங்க வந்து புதிய கட்சி ஆரம்பித்து அவங்க வந்து இயக்கம் துவங்கிய பிறகு அந்த இயக்கத்தின் கொள்கைகளோ நாம் எப்படி வழிநடத்தப் போகிறோம், எதை நோக்கி நாம் பயணிக்கிறோம் என்ற எண்ணம் முதல்ல இருக்கணும். மக்களுக்காக என்ன செய்கிறோம் என்பதை விட்டுவிட்டு சாதாரண ஒரு அரசியலாக அவங்க பேசிகிட்டு இருக்குது. இவங்க போராட்டம் நடத்தினா நாங்களும் போராட்டம் நடத்துறது, அது கொள்கை அடிப்படை கிடையாது. எஸ்ஆர்ஐ பற்றி முழுமையாக புரிந்து கொண்டு பேச வேண்டும். நான் வந்து ஒரு நான் புரிஞ்சுட்டு தான் பேசுகிறாங்களா என்னன்னு எனக்கு தெரியல. நான் தொடர்ந்து அவருக்கு எடுத்துக்கொண்டிருக்கிற செயல் இங்கே வந்து எல்லாரும் எதுக்குறாங்க, நம்ம எதுக்காட்டி நல்லா இருக்காதுன்னு சொல்லி எடுக்கிற மாதிரி தான் அதை நான் பார்க்குறேன். அது ஒன்றும் பெரிய விஷயமா இல்லை. முதல்ல புரிதல் வேண்டும். என்னன்றது புரியாமல் பேசுகிறது வந்து தப்பு. சப்ஜெக்டை பற்றி தெரிஞ்சுக்கணும், தெரிஞ்ச பிறகு பேசணும். இல்லாட்டி you should research and find out what exactly they are saying. அதோட சாராம்சம் என்ன, சரத்துக்கள் என்னன்னு புரிஞ்சுக்கிட்டு பேசணும்.